பையனும் நானும்.
ஏய் போதும்டி, நிறுத்து. நீ இப்படி மிரட்டுறதால நான் ஒன்னும் அமைதியா இல்ல.
ஸ்பீட் மோஷன்ல போடா, ஸ்பீட் மோஷன்ல போ. அண்ணா பக்கத்துல உட்கார்ந்து பாரியா, இதெல்லாம் உட்கார்ந்து கனெக்ட் பண்ணிருக்கு.
நான் சொன்னா நீ முதல்ல உன்னை காப்பாத்திக்க கிறிஷ வச்சு எதுவும் விளையாடிட கூடாதுன்னு தான் நான் அமைதியா இருக்கேன்.
அதுக்காக நான் இங்க நிக்கிறேன், எனக்காக அவங்க நிக்கலடா.
என்ன மச்சான் சொல்ற?
நானும் என் பையனோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் தான் இது எல்லாத்தையும் பண்றேன்.
என்ன தெரியுது, நீ எதுக்கு வரேன்னு தெரியுது.
டேய்
வேணாம், சொன்னா கேளு.
50K views வந்திருக்குல்ல, அதை செலிப்ரேட் பண்றதுக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே கொடுக்காம வந்திருக்காங்க.
இல்ல இல்ல, அவங்க கொடுப்பாங்க.
கேக்கு.
இல்ல இல்ல,
என்னத்த சொல்றது?
கணக்குல பேரும் பேத்திங்க நமக்கு கிடைச்சிருக்காங்க சிவன்.
நமக்கா
ஃபீலிங் தான்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
நல்லா ஃபேமஸ் ஆயிடுவாங்க போல இருக்கு. இவங்களை கட் பண்ணி விடலைன்னா எல்லா நியூஸ்லயும் வந்துருவாங்க போல இருக்கு.
எவன்டா அது சாமி டேய், நீ தானா அது?
இல்ல, என்ன என்ன
என்ன தோத்துறன்னு தோத்துறன்னு ஏதோ சாமி கும்பிடுற மாதிரி இருக்கு.
ஆனா வயசானவங்கள தான் நம்ப முடியாம இருக்கு.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
கதை சொல்றது ஒரு பெரிய ஆர்ட் தான் ஆண்டி. அதுக்கெல்லாம் தனி ஸ்கில் வேணும்.
பண்ணிட்டு தான் சார் வந்திருக்கேன்.
நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நீங்க யார் முதல்ல?
சார், நான் ஏத்த வீட்டுல இருக்கேன் சார்.
சார்.
உங்களுக்கு அதான் தேவையில்லை சார்.
மீனா.